meenam,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பத்தில் அமர்ந்த சூரிய பகவானாலும் பதவி யோகம் பெறக்கூடிய லாபம் படைத்த மீனராசி அன்பர்களே, அதாவது பூரட்டாய நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாய நட்சத்திரம் 4 பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்களை கொண்ட மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை, அதாவது இந்த வாரத்தின் துவக்க நாளிலேயே தனுர் மாதம் ஆரம்பிக்குது. மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண பகவானுடைய ஆசீர்வாதம் பெற்ற ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். பாவை நோன்பு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதத்தின் துவக்கம். அதாவது 17/12/2023 முதல் 23/12/2023 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். மீனராசி என்பதே உங்கள் ராசியிலே ராகு பகவானும், 2ஆம் இடத்திலே உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானும், உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே கேது பகவானும், 8ஆம் இடத்திலே சுக்கிர பகவானும், பாக்கியஸ்தானத்திலே பாக்கியாதிபதியாகிய செவ்வாய் பகவானும் அவரோடு புத பகவானும், 10ஆம் இடத்திலே பதவி ஸ்தானத்திலே சூரிய பகவானும், 11ஆம் இடத்திலே புதன்கிழமை மாலை 4 மணி வரை சனி பகவானும், மாலை 4 மணிக்கு மேல் 12ஆம் இடத்திலே விரயஸ்தானத்திலே சனி பகவானும் அமர இருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். பஞ்சமாதிபதியாகிய சந்திர பகவான் இந்த வாரம் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 11, 12, 1, 2 ஆகிய இடங்களில் அமர காத்திருக்கின்றார். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு யோகங்கள் தர்மா அப்படிங்கிற விதிப்படி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் முதல் நாளாகிய மார்கழி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 17/12/2023 அன்னைக்கு வளர்புறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி வருகிறது. காலை 8 மணி வரை திருவோண நட்சத்திரம், அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. இந்த வாரம் துவக்கத்திலே பார்த்திங்கன்னா மரண யோகம், ஆனால் தனுர் மாதம் ஆரம்பம். அடுத்து திங்கட்கிழமை அன்னைக்கு வளர்பறையில் வரக்கூடிய சஷ்டி திதி மாலை 6 மணி வரை, அதுக்கப்புறம் சப்தமி திதி ஆரம்பிக்கும். இன்று முழுவதுமே, அதாவது திங்கட்கிழமை முழுவதுமே சதய நட்சத்திரம், அதாவது உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலே சந்திரபகவான் அமர்வார். இது ஒரு யோகமான காலகட்டங்கள் தான். ஏன்னா அன்றைக்கு முழுவதுமே சித்த யோகம் வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக பஞ்சமாதிபதியாகிய சந்திரபகவான் உங்கள் ராசியில் அமரப்போகிற காலகட்டம், அதாவது 19/12/2023 அன்றைக்கு பார்த்திங்கன்னா சப்தமி திதி 4 மணி வரையும், அடுத்து அஷ்டமி திதி ஆரம்பிக்கிறது செவ்வாய்க்கிழமை. அன்றைக்கு மரண யோகம் கூடிய அன்னைக்கு நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பூரட்டாதி நட்சத்திரம்.
அடுத்தபடியாக புதன்கிழமை அன்னைக்கு மிக யோகமான அற்புதமான அருமையான நாள். ஏன்னா பஞ்சமாதிபதி உங்கள் ராசியில் அமரப்போகிறார். நட்சத்திரம் வந்து புரட்டாய நட்சத்திரம் முடிஞ்சு உத்திரட்டாய நட்சத்திரத்தில் அமர்கிறார். அன்று வந்து பார்த்திங்கன்னா திதியை பொறுத்தளவுக்கும் அஷ்டமி திதி முடிஞ்சு நவமி திதி மதியம் 2 மணிக்கு மேலே நவமி திதி வருகிறது. அன்று 4 மணிக்கு சனீஸ்வர பகவான், அதாவது மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைய காத்திருக்கிறார். அது வந்து இந்த வாரத்தில் ஒரு நிகழப்போகிற விஷயம். அது வந்து உங்களுக்கு சிறந்த நற்பலனை உங்களுக்கு தரப்போகுது. அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா காலை வந்து 12 மணிக்கு மேலே தசமி திதி ஆரம்பிக்கிறது. நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். பஞ்சமாதிபதி உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறார். யோகங்கள் நிறைய கிடைக்கப்படுது. அடுத்து வந்து பஞ்சமாதிபதி 2ஆம் இடத்துல அமரக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அசுபை நட்சத்திரம் வருகிறது. அன்று காலை 10 மணிக்கு மேலே ஏகாதசி திதி ஆரம்பிக்கிறது. அன்று வந்து கரிநாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. அடுத்து சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வாரத்தின் அற்புதமான நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் வந்து எம்பெருமான் மகாவிஷ்ணு வைகுண்ட ஏகாதசி திதி அன்னைக்கு வந்து அதிகாலையில் வந்து சொர்க்கவாசல் வழியாக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறதுக்காக அந்த பகவான் வழி காட்சி தர இருக்கின்றார். வைகுண்ட ஏகாதசி திதி சனிக்கிழமை அன்னைக்கு வருகிறது. அற்புதமான நாள். அன்று வந்து முழுவதுமே யோகமான நாள். நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொதுவாக பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வலுப்பெறும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிநாதன் 2ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கனால, அதுவும் சுக்கிரனுடைய பார்வையினால் அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால பணப்பொருளாதாரம் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. எப்பயுமே சுக்கிரன் ஒருவர் மட்டும் மறைந்திருப்பது, அதாவது 8ஆம் இடத்துல மறைந்திருப்பது பணப்பொருளாதாரத்தை பெரிய லெவலில் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த வாரத்தில் உங்களுக்கு பணப்பொருளாதாரம் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் விட பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதியாகிய செவ்வாய் வலுப்பெற்று அமர்ந்திருக்கிறார். அவரோட 7ஆம் இடத்தை அதிபதியும் அமர்ந்திருக்கிறார். அதனால் நல்ல ஒரு பணபலம் இந்த வாரம் நிச்சயமாக கிடைக்கும். கடன், அதே மாதிரி வந்து சில தேவையில்லாத பணப்புழக்க வழக்கம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு சரி செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. கடன் இருந்தாலும் இந்த வாரம் அடையக்கூடிய அளவுக்கு யோக பலங்கள் நிச்சயமாக உண்டு. அதனால் இந்த வாரம் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அலைச்சல், மன உளைச்சல் சற்று கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்தை விரயஸ்தானத்தில் வர்றப்ப கொஞ்சம் கொஞ்சம் மன ரீதியாக சஞ்சலங்களை ஏற்படுத்தி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த பலன்கள் கொடுக்கும். உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவுக்கு பாதிக்காது. அலைச்சல், மன உளைச்சலை கொஞ்சம் கூடுமானவரை தவிர்த்தால் நலம் தரும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தில் ஜீவனாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்த அதிபதியாக குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் புதனும் உட்கார்ந்தனால இந்த வாரம் தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சனி பெயர்ச்சி நடக்கிறனால முன்பு இருந்த சுணக்க நிலைகள்லாம், தொழில் ரீதியாக இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறுபட்டு நல்ல உடல் வளமும் மன வளமும் தொழில் வளமும் அதோடு சேர்த்து வேலையாட்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காரணத்தினால இந்த வாரம் தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும். அடுத்தபடியாக உத்தியோகஸ்தர்களுக்கு கோல்டன் வீக்னு சொல்கிற அளவுக்கு அருமையான வாரமாக அமைய போகுது. ஏன்னா 10ல் அமர்ந்த சூரியன் பதவியிலே மிகப்பெரிய லாபத்தையும் மாற்றத்தையும் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு ஒரு சிறந்த நற்பலனை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
சுபமங்கள யோகத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தை தவிர்த்து அடுத்த வாரத்தில் வந்து சுபமங்கலத்தை வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் யோகங்கள் கிடைக்கும். மாணவ செல்வங்களுக்கு 9ஆம் இடத்திலே பாக்கியஸ்தானத்திலே புத பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்களுக்கு நிச்சயம் பெரிய லெவலில் வந்து மார்க் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. அதனால் கூடுமான வர நீங்கள் கொஞ்சம் படித்தாலும் நிறைய பலனை அடைவீர்கள். அந்த படிப்பு உங்களுக்கு நிச்சயம் பெரிய அளவில் கை கொடுக்கும். ஏன்னா இந்த வாரம் அரையாண்டு தேர்வு நடந்துக்கிட்டு இருக்கனால இந்த அரையாண்டு தேர்வில் நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்காக நிறைய படிங்க. மாணவ செல்வங்களே, உங்களுக்கு இந்த வாரம் ஒரு கை கொடுத்து உதவக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பெண்களுக்கு யோகமும் லாபமும் கலந்த கலப்பு பலன் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக கிடைக்கும். கணவன் மனைவி உறவு அன்பும் அரவணைப்பும் அந்யோன்ய பாவமும் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திரஸ்தானாதிபதியாக சந்திர பகவானுடைய பெயர்ச்சி யோகத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவர் வந்து 11, 12, 1, 2 ஆகிய ஸ்தானங்களில் பயணிக்கும் பொழுது குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம் கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி மங்களத்தை எதிர்பார்க்கக்கூடிய, சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு, கன்னி பெண்களுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மங்களங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுவும் கருத்தூர் மித்த அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு பேருடைய அந்யோன்ய பாவமும் நல்ல வலுவாக இருக்கக்கூடிய அளவுக்கு யோக பலங்களோட கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. அடுத்தபடியாக இந்த வாரத்தில் ரொம்ப விசேஷமான அமைப்பு என்ன கேட்டிங்கன்னா, தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் வந்து கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து நண்பர்களுடைய உதவி, கணவருடைய உதவியினால் தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிற வாரம் மாதிரி தான் வருது. ஏன்னா வந்து 10ஆம் இடத்துல சூரிய பகவான் அமர்ந்திருப்பது நல்ல லாபங்கள் கிடைக்கும். ரெண்டாவது, உங்களுடைய தொழில் ரீதியாக இன்னும் பெரிய அளவில் மேம்படுத்தி கொண்டு போகிற அளவுக்கான வாய்ப்பு தொழில் ரீதியாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த புத்திரபாக்கியம், வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் இந்த வாரம் வந்து ஒரு நல்ல பலனை, நற்பலனை கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. புரட்சிகரமான வாரம், ஒரு புதுமையான வாரத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பஞ்சமுக ஆஞ்சநேயரையும் பஞ்சமுக விநாயகரையும் வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி அஷ்டமி தேதியில் வந்து காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரத்தில் சனிக்கிழமை அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி தேதியில் எம்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் எல்லா விதமான யோகங்களும் கிடைப்பதற்கு தெய்வத்தின் அருளும் ஜோதிடருடைய ஆசீர்வாதமும் எப்போதும் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.